போனாங்க. என்னமோ குகைக்குள்ளே அருவி இருக்கும் சா அப்பா அப்படின்னாங்க. என்னடா அருவிங்கிறது வெளியில் இருக்கிறதா நல்லா இருக்கும், குகைக்குள்ளே அருவி இருந்தால் எப்படா இருக்கும்? வந்து பாருங்கப்பா, டேஸ்ட் பண்ணி பாருங்கன்னாங்க. நான் போனேன். வெளியே நல்லா இருக்க வெளிச்சம் நல்லா பட்ட பகல் லஞ்சுக்கு போனோம். ஆனால் உள்ளே போகும்போது பார்த்தீங்கன்னா ஒரு இருட்டு இருட்டு, எப்படி தட்டு தடுமாறிட்டு போகுன்னு இருக்கு. எங்கேயோ தட்டி போது விழுந்து அன்னத்துக்காரு. எல்லாமே சிமினி விளக்கு மாதிரி சின்ன சின்ன நம்ம லைட்டில் தொங்க விட்டுருக்காங்க மேலே. வேடிக்கை என்னன்னு கேட்டால் அந்த சூழ்நிலை உண்மையில எனக்கு எப்படி இருந்துச்சு, ஏன்னா அவங்க அனுபவத்தை சொல்லணும்ல, என்னோட அனுபவம் எப்படி இருந்துச்சுன்னு கேட்டால், இருண்ட குகை, பாசி படர்ந்த பாறையில் தண்ணி வழிஞ்சிட்டு இருக்கு. அப்புறம் அங்கே பறவைகள் கத்துட்டு இருக்காங்க. அந்த பறவைகள் கத்துறது எந்த அர்த்தத்தில், அதாவது பகலாக இருந்தால் இப்போ பறவைகள் கத்தணும், அது நைட்டு நைட் எஃபெக்டில் எப்படி பறவை கத்தும்? அப்போ அந்த இடத்துல இது பொருத்தமானது ஆந்தை கத்துனா நல்லா இருக்கும்னு நான் நினச்சேன். புரியுதா? ஆந்தை கத்துனா நல்லா இருக்கும். அப்போ ஆந்தை கத்துற இடமா எதா எதா இருக்கும்? ஆந்தை கத்துறதா இருந்தா அது ஒரு மனித மயான பூமி மாதிரி இருக்கும். எனக்கு அந்த சூழ்நிலை மயான பூமி மாதிரி தான் இருந்தது. ஃபேக்டர் சொல்கிறேன் நான். அப்புறம் என்ன பண்ணா, ஏ டு ஜெட் எல்லாமே, கோழி, மீன், ஆடு, அது இது எல்லாமே இருக்குது. எல்லாரும் சாப்பிட்ருக்காங்க. எல்லாம் புக் பண்ணி வர்றது. ஒரு டேபிளுக்கு எட்டு பேர் பத்து பேர் உட்காந்து சாப்பிட்றாங்க. கலரில் சர்வர்ஸ்லாம் ட்ரெஸ் போட்டிருந்தாங்க, பேண்ட் ஷர்ட் பிளாக் கலரில் பிளாக் கலரில் போட்டு கூப்பிட்டு கலைஞ்சிருக்காங்க, சர்வீஸ் பண்ணுறாங்க. அவங்க யார் வர்றா, யார் என்ன ஆர்டர் பண்ணுறான்னு தெரியல. இருக்க இருட்டாக இருக்குது. ஐயோ கருப்பு கலரில் இருந்தாங்கன்னா விட்டு எப்படி சொல்கிறது, நம்ம என்ன சொல்கிறது, மூஞ்சும் தெரியல முகரம் தெரியல. அவன் வந்து மெனு வாங்கிட்டு கொடுத்துட்டு வாங்கிட்டு போகிறான். இப்போ இதெல்லாம் பார்க்கும்போது பேய்கள் நடமாடும் இடம்னு சொல்லுவாங்க. சுடுகாடு என்றால் பேய்கள் இடம். பேய்களுக்கு என்ன அடையாளம்? கருப்பு நிறம் அடையாளம். அந்த கருப்பு ட்ரெஸ் கொடுத்துருக்கான். சோகத்தின் அடையாளம். மனிதன் உணவு முறை மாறிவிட்டது. நல்ல இந்திய கல்ச்சரல் ஃபுட்டு எல்லாம் விட்டு, தமிழ் ஃபுட்டெல்லாம் விட்டு போட்டு இப்படி மேல்நாட்டு கலாச்சார மயக்கத்தில் இந்த மாதிரி இருட்டுக்குள்ளே பூந்துட்டு பூச்சி வேறு இருட்டுக்குள்ள ஒளியும். இப்போ கரப்பாம்பூச்சி பாருங்களேன், கரப்பாம்பூச்சி லைட் போட்டால் என்ன ஆகும்? வேகமாக போய் பாறைக்குள்ளே வீட்டுக்குள்ளே இடுக்குள்ள ஒளிஞ்சிரும். ஏன்? அது இருட்டு தான் தேவை, அதுக்கு இருட்டு வேணும். இப்போ பகலில் எல்லாம் வெளில வரும். ஏன் ஏன்டா இந்த இதே ஹோட்டல் வந்து வெளிச்சமாக அருவி வரும்னு வைங்க, அதே பட்ட பகல் இருட்டாக்கி உள்ளே வைக்கிற. அப்போ இருட்டை விரும்புகிறான், துக்கத்தை காட்டுறான், சோகமாக காட்டுறான். அப்புறம் இன்னொன்று என்னன்னு கேட்டீங்கன்னா, அதுதான் எனக்கு ரொம்பவும் அதுக்கு ஒரு ஃபைனல் ஃபைனல் பண்ணேன் நான். இது சுடுகாட்டுக்குரிய இடம்தான் சொல்லி. என்ன அங்கே வந்து வேகமாக கொண்டுட்டு திடீர் திடீர்னு எடுத்து ஒரு ஐஸ்கிரீம் கொண்டா புகையாக வந்துட்டு இருக்கு. அந்த வாடை எப்படி இருக்குன்னா, சுடுகாடு கிராஸ் பண்ணி போயிருக்கீங்களா நீங்கள்? போகும்போது ஒரு வாடை வரும், மனித உடம்பு வேகக்கூடிய ஒரு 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 வீச்சம் வரும், அந்த முடியில கழுவக்கூடிய ஒரு வா வீச்சம் வரும். அதே வாடை அங்கே வருது, சேம் டிட்டோ. என்னடா முடி கழுவுற மாதிரி இருக்குன்னு அது தட்டில் தூக்கிட்டா பார்த்தா அது என்ன மண்டை ஓடு மாதிரி இருக்கு. அது ஒரு ஐஸ்கிரீமா மண்டை ஓட புலந்த மாதிரி அதில் கருப்பு கலரில் எடுத்து ஊற்றி அதை அடியில் போட்டு கொத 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 கொதிக்குது. அதில் வந்து என்னமோ சிசிலி என்னடா இதுங்க கேட்டேன். சிசிலி நான் வாட உட்காரவில்லை என்னால் டேபிளில். அந்த புகை டோட்டலி அது அந்த புகை எனக்கு அந்த மாதிரி உணர்த்தை கொடுச்சு. என்னன்னா எனக்கு சாப்பாடு பிடிக்கல. ஏ டு இசட்டு எல்லாமே சாப்பிட்டாங்க. நான் என்ன பண்ணேன், ஏ டு இசட் அவ்வளோதான் சாப்பிட்டேன். என்ன தெரியுமா, எதுவுமே வேணான்ட்டு. ஒன்றும் நான் எப்படி ஏன் ஒன்றும் இல்லாமல் எப்படிப்பா சாப்பிடுங்க பண்ணாங்க. ஏ வெஜிடபிள் சூப் கொடுங்கண்ணே. வெஜிடபிள் சூப் கொடுத்தா அது மிளகு போட்டு வெள்ளைப்பூடெல்லாம் போட்டு இருந்தது, வெங்காயம்லாம் போட்டு அது நல்லா இருந்துச்சு. ஏ இசட் கடைசியாக ஐஸ்கிரீம். என்ன ஐஸ்கிரீம்? இந்த மாதிரி சுடுகாட்டு ஐஸ்கிரீம், புகை வர ஐஸ்கிரீம்லாம் இல்லை. ஸோ அது புகை வந்து ஐஸ்கிரீம் சாப்பிட்றதுக்கு என்ன இருக்குது? அதே கொதிக்குது, கொ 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 கொதிக்குது கண்ணக்கரையர்னு. சாக்கடையில் சாக்கடை வந்து தேங்கி கிடக்கிற சாக்கடையை பார்த்தா சேக் தேங்கி கிடக்கிற சாக்கடை நொர நொறையாக இருக்கும், புரியுதா? இரு கருப்பாக இருக்கும், அதில் கொசுக்கள் பாஞ்சிட்டு இருக்கும். அந்த மாதிரி தான் இருக்குது. சாக்கடை தோண்டும் போது பார்த்தீங்கன்னா, இப்போது ஒன்றும் வேண்டாம், அந்த செப்டிக் டேங்கை வந்து சுத்தம் பண்ணுவாங்க இல்லையா, உள்ள ஒரு ஆள் போயிருப்பான், அல்லது அந்த குச்சியை விட்டு அந்த மூங்கில் விட்டு சுத்துவான். சுத்தும் போது உள்ளே இருந்து கேஸ் பப்புள்ஸ் கிளப்பி விடும். ஏர் அடைச்சு ஏர்லாக் ஆகிடும். ஏர்லாக்கி ஆகி அந்த அது மேலே அப்படியே நீர்க்குமிழியாக வரும், குப்பளம் குப்பளமாக வரும், முட்டை முட்டையாக வரும். அது போல தான் இருந்துச்சு பார்க்க. இது அந்த வாடகவே நல்லா இல்லையே சாப்பிட்றதுக்கு. அதில் ஸ்பூன் போட்டு எடுத்து நல்லா என்ஜாய் பண்ணி சாப்பிட்றாங்க. இதையெல்லாம் என்ன சொல்கிறது? ம் இப்படியெல்லாம் சாப்பிடணுமா? நான் ஐஸ்கிரீம் இது இது சாப்பிட்டேன், கடைசியாக ஐஸ்கிரீம் சாப்பிட்டேன், வேறு எதுவுமே தோணல. நீ வெஜ்ஜுலேயே இருக்கு, நான் வெஜ்ஜு வெஜ்ஜாவது கிஜ்ஜாவது எதுவுமே வேண்டாம். வெஜ் நான் வெஜ்ஜு பிள்ளைய சாப்பிட்டான், பையன் சாப்பிட்டான், பையனு கூட ஃப்ரெண்டு குணம் சேர்ந்தாலும் சாப்பிட்டாங்க. நானும் ஒய்ஃபில் யாரும் சாப்பிடல. அப்புறம் வேறு வழி இல்லை, கையை நினச்சிட்டு அடையாக இருந்தாலும் கூட வெளியே வந்தான். ஏன்டா அப்படி காசு? அப்போ பில்லெல்லாம் பார்த்தா பயங்கரம் பில்லு. ஸோ மூணு பேரும் சாப்பிட்டு மூவாயிரம் ரூபாய் பில்லு. மூவாயிரம் ரூபாய்க்கு இப்படி செலவழித்து சாப்பிடணுமா? அது என்ன உனக்கு கிடைக்குது? சாப்பிடலாம் மூவாயிரம் ரூபாய்னா பத்தாயிரம் ரூபாய் செலவழிக்கலாம். அந்த அனுபவம், ஒரு அனுபவம் வேணும்லங்க. இப்போ ஒரு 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 சொல்லக்கூடாத ஒரு உதாரணத்துக்கு ஒரு எத்தனை என்னதான் குடும்பம் கிளி போல மனைவி இருந்தால் குரங்கு போல பப்பாட்டி விடுவாங்க இல்லையா, அந்த மாதிரி இருக்காது. அது என்னாலே வெளி சாப்பாடு, வீட்டு சாப்பாடு சுவையான மனைவி கொடுக்கறது, வீட்டு சாப்பிட்றது என்ன இருந்தாலும் இது ஒரு இருண்ட சூழலை போய் கோயிலுக்குள்ள போயிட்டு அது சாப்பிட்றதுங்கிறது வந்து ஒரு அஸ்தமான ஒரு அனுபவம். அது வந்து மனைவி இருக்க வப்பாட்டி குரங்கு போல வப்பாட்டிகிட்ட போன மாதிரி இந்த மாதிரி சரியில்லாத இடத்துக்கு போகிற மாதிரி இது நாகரிகங்களாக மாறணும். அது எதை உணர்த்துவதாக இருக்குன்னா, அந்த கருப்புக்குள்ள ட்ரெஸ் போட துக்க துக்கத்தை அடையாளம். அது இந்த உணவு முறைகள் உங்களுக்கு நோய் வரவழைக்கும், வாழ்க்கைக்கு இது கெடுதலாக அமையும் அப்படின்னு இன்டைரக்டாக சொல்கிறாங்க. அதுக்காக இப்படி அட்மாஸ்பியர் அட்மாஸ்பியர் ஏற்படுத்தியிருக்காங்கன்னு நான் எடுத்துக்கிட்டேன். ஒரு பொருள் ஒரு விஷயத்தை பார்க்குறவங்க எப்படி எடுத்துக்கிறாங்களோ அதை அப்படி இல்லையா, அதுபோல் நான் அப்படித்தான் எடுத்துக்கொண்டேன். என்னுடைய கணிப்பு சரியாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா அனுபவம் நிரூபிக்கும். இதுபோல் ஹோட்டல் போய் இந்த மாதிரி உணவுலாம் சாப்பிட்டா சீக்கிரத்தில் வியாதி வந்துடும். அப்போ நான் சொல்கிறது கரெக்டாக இருக்கும் என்பது காலம் நிரூபிக்கும். பார்த்துங்க, நல்ல ஹோட்டல் போய் வெளிச்சமாக ஹோட்டல் போங்க, நல்ல இந்தியன் ஃபுட்டு எவ்வளவோ இருக்குது, அருமையாக இருக்குது, சாப்பிடலாம். போயிட்டாங்க. உங்களுடைய கமெண்ட்ஸை தெரிவிக்க வேண்டும் என்று கேட்கிறேன். K S Ilango. கடைசி ஒரு முக்கியமான விஷயம், அந்த ஹோட்டலில் ஏற்பட்ட ஒரு அனுபவத்தை முக்கியமாக சொல்ல நிலவில மறந்துருப்பேன். இந்த மாதிரி அன்பிளசண்டாக சாப்பிட்ருப்பேன். சாப்பிட்ருக்கும்போது ஒரே கைதட்டு டம் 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 கைதட்டி ஒரே பட்டாசுலாம் வெடிச்சு எல்லாம் கொண்டாடுறாங்க. பட்டாசு வெடிப்பு கைதட்டு ஒரே ஆட்டம் பாட்டம் ஆ ஊ ஹா ஊ ஹாப்பி பர்த்டே வாங்க. என்னன்னு கேட்டால் பர்த்டே கொண்டாடுறாங்க. எப்படி பர்த்டே யார் கொண்டாடுறா, யாருக்கு கேக் வெட்டுறாங்க, யார் கொண்டாடுற, யாருக்கு பர்த்டே யார் கொண்டாடுறா ஒன்றும் தெரியல. கும்பலாக ஒரு கூட்டம் நிற்குது. கும்பல டேபிள் உட்காந்து கட் கேக் கட் பண்ணிட்டு கத்துறாங்க. ஏன் சுடுகாட்டுக்கு நடுவில் போய் பர்த்டே கொண்டாடினா உண்மையிலேயே ஒரு மனிதன் வந்து தனது பிறந்தநாளை கொண்டாட வேண்டிய இடம் சுடுகாடு தான். ஏன்னா என்னைக்கா அவன் சாக போகிறான். என்னோட ஒரே ஒரு யோசனை என்ன, பர்த்டே இனிமேல் கொண்டாடுபவர்கள் யாராக இருந்தாலும் அது சரியான வகையில் கொண்டாடணும்னா சுடுகாட்டில் போய் அங்கே கொண்டாடணும். ஏன்னா என்னைக்காவது அங்கே வரத்தான் போகிறேன். நான் பிறந்துட்டேன், ஒரு நாளைக்கு வருவேன், வரப்போகிறேன், அதை நான் ஏற்றுக்கிறேன், எல்லாரும் வாங்க கொண்டாடுங்க, நான் மட்டும் இல்லை நீ எல்லாருமே இதை கொண்டாடுங்க அப்படின்னு சொல்கிற மாதிரி இருக்கும். அது என்னோட யோசனை சரியா? ஏன்னா அந்த இடத்துல கொண்டாடுறதுல என்ன இருக்குது? என்ன கொண்டாடுறதுல அர்த்தம் இருக்கணும்ல. ஆந்தைகள் கத்தணும், இவங்கெல்லாம் பர்த்டே கொண்டாடணும், வாழ்க்கையின் நிலையாமையை உணரணும். இன்னைக்கு பர்த்டே கொண்டாடுறோம், நாளைக்கு அங்கே பாடியாக கூட வரலாம் இல்லையா? அதனால மனிதன் வந்து நிலையாமை உணர்த்துவதற்காக அங்கே பர்த்டே கொண்டாடுறது பொருத்தமாக இருக்குன்னு நினைக்கிறேன். வேறு வழி இல்லை. உங்களோட கருத்துக்களை சொல்லுங்கள்.